பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக காந்தி ஜெயந்தி விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வ உ சி மத்திய பேருந்து நிலையம் முகப்பு வாயிலில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அறக்கட்டளை நிர்வாகிகள் பழனி அரசு மருத்துவமனை ரத்த வங்கியில் ரத்த தானம் செய்தனர். மேலும் இந்நிகழ்வில் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் உதயகுமார், வணிகர் சங்க மாவட்ட தலைவர் சரவணன், கந்தவிலாஸ் பாஸ்கரன், வள்ளுவர் தியேட்டர் செந்தில்குமார், கண்ணுசாமி, ஈஸ்வரமூர்த்தி, செல்வம், ஸ்டோர் சம்பத், ராதாகிருஷ்ணன் மற்றும் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை நிறுவனர் ரமேஷ் மாரிமுத்து, மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன், ராஜா, சாந்தி, ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு காந்தி ஜெயந்தி விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. மேலும் இரத்த தானம் செய்த நிர்வாகிகளுக்கு மருத்துவமனை நிர்வாகம் சார்பாக பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டன.
அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையின் சார்பாக இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு இன்று இரத்த தானம் வழங்கப்பட்டது. இந்த இரத்த தான நிகழ்வில் நிர்வாகிகள் மற்றும் உ- உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள் என்பதை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இரத்த தானம் செய்வீர், உடல் தானம் செய்வீர், கண் தானம் செய்வீர் என நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மாநில தலைவர் ரமேஷ் மாரிமுத்து.